ஆ அவன் காம்படிஷன் போடுவான், அது பேச சொல்லு.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி.
என்ன வரானா?
ஏ அவன் பப்புக்கு ஃபோன் அடிச்சு நீ டன்னுக்கு ஐம்பது ரூபா தானே சொன்ன, எண்பது ரூபா கேட்கான்னு சொல்லி கேட்க. அதனால் ஐம்பது ரூபா தானே அவன் சொன்னான். அவன் அப்படியா கேட்டால் ஐம்பது ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டான்னு தான் சொன்னான் அவன். நான் நீ அவனுக்கு பப்புக்கு லைனை போட்டு இவன்கிட்ட கொடு, புரியுதா? ம்
இப்போ ஃப்ரீயாக இருக்கடா.
லாரியா மிரர், சென்ட்ரல் மிரர் இருக்குது, சைடு மிரர் இருக்குது, எல்லாமே இருக்குது. கேமரா இருக்குது. கேமரா வந்து டப்புக்கு நான் கேமரா ஒர்க் ஆகும். ம்
தம்பி பாரு, வீடியோ எடுத்து வரான்,
ம்
வீடியோ எடுத்து வரான் பாரு.
அவன் வீடியோ எடுத்தால் அது யூடியூப்பில் போட்டு வியூவர்ஸ் அள்ளுறது, அது ஒரு மாதம் வருமானம் வருது.
ஆ மாசம் ஆ ஆ ஆ
மாதம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும். அது தெரியாதா? சேனல் வச்சுருக்கான். எவன் எதுக்கு இது டூர் வருதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ
இது ஒவ்வொரு வீடியோ நாங்கள் வித்தியாசமாக அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி ரோடு இந்த மாதிரி போட்டு அந்த வியூவர்ஸ் பார்த்து அவங்க இது கொடுப்பாங்க.
ஆ ஆ
கொடுக்கும்போது ஒரு வியூவர்ஸுக்கு ஒரு ரூபா.
ஆ
இப்போ ஒரு பத்து பேர் கொடுத்தாங்கன்னா பத்து ரூபா கிடைக்கும். நூறு பேர் கொடுத்தா நூறுரூவா, ஆயிரம் பேர் கொடுத்தா ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
மில்லியன் கணக்கில் போகலாம் அதை.
ஆ
திடீர்னு பத்தாயிரம் பேர் பார்த்தா பத்தாயிரம் வந்துடும்.
பத்தாயிரம் வந்துடும்.
அது ஒவ்வொரு வியூவை பொறுத்து இருக்குது. நீயும் சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஆ
ஏன் சேனலை சொல்ல
பண்ணிடு பண்ணிடு.
இல்லை, அவன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுவான்.
இல்லை இல்லை, நீ நீயே செப்பரேட் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எது நாங்கள் யூடியூப் சேனல் நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம், பாண்டியம் அழகுன்னு சொல்லி
ஏய் தம்பி, அவனை இல்லை, அவனுக்கு சொல்லி கொடுறா, அவனுக்கு சொல்லி கொடு. பத்தாயிரம் அவன் சம்பாதிக்கிறா.
நாங்கள் வச்சுருக்கோம். உனக்கு தெரியாது, இங்கே பாரு. நாங்கள் வந்து இப்படி போடுவோம். இவன் எப்படி போடுறான்னா நாங்கள் வந்து இப்படி போடுவோம். எப்படி போடுவோம்னா சொல்லுப்பா. ஆ சொல்லு சொல்லு.
உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறுக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி தசை முழுக்க வீசும்.
ஏன் வை ஏன் உன் போனால் எவனும் எடுக்க மாட்டான். உனக்கு என்ன?
பல்லு மேல செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம், எப்பிறப்பும் எப்பிறப்பும் தொடரும் இந்த பாசம்.
வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே
உன்னை பார்த்தாலே
ஆறும் பசி ஆறும் தானாச மொழி கேட்டாலே.
உன்னை பார்த்தாலே
உன்னை பிரிஞ்சிருக்க தன்னந்தனிச்சிருக்க அம்மாடி அப்பப்பாடி என் மனசு ஒத்துக்காது.
அம்மாடி அப்ப பாரு.
செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடி கிளி சோடி கிளி கூட.
சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.